ஈசூர் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகவும் கல்வி, செல்வம், வீரம் என அனைத்தையும் அருளும் வள்ளல் பெருமாளாகவும் விளங்குகிறார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஈசூர் என்ற சிறிய கிராமத்தில் கோவில் கொண்டுள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள். பெருமாள் சில சமயங்களில் பக்தர்களின் கனவில் தோன்றி தமக்கு ஒரு கோவில் எழுப்புமாறு கூறுவதுண்டு. இப்படி பக்தர்களின் மனதில் பிரசன்னமாகி அதன் பின்னால் எழுப்பப்பட்ட பெருமாள் கோவில்களில் மூலவரை பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்று அழைப்பது வழக்கம். அதுபோன்ற அமைந்ததுதான் இந்த ஆலயமும். திருப்பதி சென்று வந்தால் வாழ்வில் திருப்பம் நேரும் என்பது போல் ஈசூர் தலத்திற்கு வந்து பிரசன்ன வெங்கடேச பெருமாளை வணங்கிச் சென்றாலும் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படுவதாகவும் திருப்பதியில் எழுந்தருளியுள்ள வெங்கடேச பெருமாளை தரிசித்த ஓர் உணர்வு மனதில் எழுவதாகவும் பக்தர்கள் கூறுகிறார்கள். கிராமத்தின் மத்தியில் அமைதியான சூழ்நிலையில் கிழக்கு நோக்கி அழகுற அமைந்துள்ளது ஆலயம். முதலில் பலிபீடம் காட்சி தருகிறது. அதைத் தொடர்ந்து தனி சன்னதியில் கருடாழ்வார் எழுந்தருளியுள்ளார். முன் மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்ற அமைப்போடு திகழும் இவ்வாலயத்தின் முன் மண்டபத்தில் பிரம்மாண்டமாக துவாரபாலகர்களான ஜெயன், விஜயன் ஆகியோர் காட்சி தருகிறார்கள். கருவறையில் மகாவிஷ்ணு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்ற திருநாமம் தாங்கி ஆறடி உயரத்தில் திருப்பதி வெங்கடேச பெருமாளை போலவே காட்சி தருகிறார். வலது திருக்கரத்தில் சங்கினையும் இடது திருக்கரத்தில் சக்கரத்தையும் ஏந்தி வலது கீழ்க்கரத்தினை வரத ஹஸ்த நிலையிலும் இடது திருக்கரத்தினை ஊரு ஹஸ்த நிலையிலும் வைத்து சதுர்புஜனாக அருள் பாலிக்கிறார். மணப்பேறு மகப்பேறுக்கான வேண்டுதலை இப்பெருமாளிடம் சமர்ப்பித்தல் விரைவில் நற்பலன் கிடைக்கிறதாம். அருகில் தனி சன்னதியில் தாயார் ஸ்ரீ அலர்மேல் மங்கை என்ற திருநாமம் தாங்கி அமர்ந்த கோலத்தில் சதுர்புஜ நாயகியாக புன்னகை தவழும் திருமுகத்தோடு எழுந்தருளியுள்ளார். கோவிலுக்கு நேர் எதிரே ஒரு பெரிய சன்னதியில் ஆஞ்சநேயர் சேவை சாதிக்கிறார். தினமும் இருகால பூஜைகள் நடைபெறும் இத்தலத்தில் அபூர்வமாக அத்திமரம் தலவிருட்சமாக அமைந்துள்ளது. சுவாதி நட்சத்திரத்தன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. தீபாவளி, கார்த்திகை தீபம், வைகுண்ட ஏகாதசி, பொங்கல், பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், புரட்டாசி சனிக்கிழமைகள் இங்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன.
இத்தலம் அமைதியான சூழ்நிலையில் அமைந்துள்ளதால் இங்கு வந்து பிரசன்ன வெங்கடேச பெருமாளை வணங்குவோரின் பிரச்சனைகள் தீர்ந்து அவர்களின் மனதில் அமைதி குடிகொள்வது நிச்சயம். எங்கே இருக்கு? செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஈசூர் அமைந்துள்ளது. பேருந்து, ஷேர் ஆட்டோ வசதி உள்ளது. தரிசன நேரம் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலரை மணி முதல் இரவு ஏழு மணி வரையும். நன்றி, வணக்கம்.